அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Kamarun's Kitchen. இன்றைக்கி ஒரு கப் ரைஸ் 2 முட்டை வச்சு சூப்பரான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு ஒரு கப் அரிசி எடுத்திருக்கேன். இது 4 மணி நேரம் நல்லா ஊற வச்சிடணும். பச்சரிசி போட்டாலும் சரி, இப்போ நம்ம சாப்பாடு அரிசி போட்டாலும் சரி, ஊற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு 2 முட்டை, அரை கப் தேங்காய் பூ சேர்த்துக்கிறணும். இது கூடயே ஒரு டீஸ்பூன் ஜீனியும் ஒரு டீஸ்பூன் உப்பும் சேர்த்துக்கிறணும். சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறணும். இது 4 மணி நேரம் ஊறினால மிக்சியிலே போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கிறலாம். அதுக்கு மேலே வேணும்னா கிரைண்டரில் கூட போட்டுக்கிறலாம். இதுக்கு முக்கியமாக நல்லா நைஸாக அரைச்சிக்கிறணும். இந்த மாதிரி இது அப்படியே ஒரு பவுலில் மாற்றிட்டு தண்ணி நல்லா நிறையவே சேர்த்துக்கிறணும். பாருங்கள், இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கிறணும். இதில் கொஞ்சமாக பேக்கிங் சோடா சேர்த்துக்கணும். அப்படி சேர்த்தோம்னா நல்லா சாஃப்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த மாவு வந்து கொஞ்சம் நல்லா தண்ணியாக தான் இருக்கணும். ரொம்ப கெட்டியாக இருந்தோம்னா அது ஒரு மாதிரி ரொட்டி மாதிரி வந்துடும். தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இதை செய்கிறதுக்கு நான்ஸ்டிக் தோசைகள் இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு கரண்டி மாவு ஊற்றிட்டு எல்லா பக்கமும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறணும். இது வந்து தோசை கரண்டியில் எடுக்கணும்னு கூட அவசியம் இல்லை. இந்த மாதிரி கையிலே மடிச்சு விட்டு சூப்பராக எடுத்துடலாம். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக பஞ்சு போல் இருக்கும். இது வந்து palappam kerala recipe. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு எல்லாத்துக்குமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். செய்கிறதுமே ஈஸியாக செஞ்சிடலாம். இது தோசை செய்கிறதுக்காட்டியுமே இந்த palappam செய்கிறது ரொம்பவே ஈஸியாக சீக்கிரமே செஞ்சிடலாம். இதுக்கு நெய்யோ எண்ணெயோ போடணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா தேங்காய் பூ போட்டிருக்கனால அந்த ஒரு டேஸ்ட்டே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ வந்து எங்கள் வீட்டில் சிக்கன் குழம்பு வச்சுருக்கோம். அது வச்சு தான் இப்போ சாப்பிட போகிறோம். சிக்கன் குழம்புக்கு தான் வேறு லெவலில் இருந்துச்சு. நல்லா பஞ்சு போல் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் போல் இருந்துச்சு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ Karala palappam ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குது.